நீங்கள் மன உறுதியோடு இருந்து உங்கள் வாழ்வை காத்து கொள்ளுங்கள். இறை இயேசுவில் அன்பிற்கினியவர்களே, நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவுடைய அன்பும் சமாதானமும் அருளும் உங்களோடும் உங்கள் குடும்பத்தோடும் எந்நாளும் இருப்பதாக. புனித அந்தோனியார் வழியாக ஆண்டவர் உங்களை நிறைவாக ஆசிர்வதிப்பாராக. இன்று நம் தாயாம் திரு அவையானது பொதுக்காலம் முப்பத்தி ஆறா ஏழா முப்பத்தி மூன்றாம் ஞாயிறை நாம் கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். அதே போன்று நம்முடைய திருத்தலத்தில் குழந்தைகள் விழாவை நாம் காலையில் கொண்டாடினோம். நம்முடைய குழந்தைகள் அனைவருக்கும் குழந்தைகள் தின விழாவை திருத்தலத்தின் சார்பாக தெரிவித்துக் கொள்கின்றோம். நம்முடைய பிள்ளைகளுக்காக சிறப்பாக நாம் மன்றாடுவோம். அன்பார்ந்தவர்களே, இந்த நல்ல நாளில் பாவத்தை தவிர்த்து தலை நிமிர்ந்து நாம் வாழ்வோம் என்ற தலைப்பில் உங்களை தியானிக்க அழைக்கின்றேன். பாவத்தை தவிர்த்து தலை நிமிர்ந்து நாம் வாழ்வோம் என்ற தலைப்பில் உங்களை தியானிக்க அழைக்கின்றேன். ஒரு முறை ஒரு காகத்திற்கு இறைச்சி துண்டு ஒன்று கிடைத்ததாம். இது எப்படியாவது நான் தனியாக சாப்பிட வேண்டும் என்று அந்த காகம் ரொம்ப தூரமாக பறந்து சென்றதாம். பொதுவாக காகங்கள் தனித்து சாப்பிடுமா? தனித்து சாப்பிடுமா? தனியா? எந்த ஒரு காகமும் தனியாக சாப்பிடாது. அது அடுத்த காகத்தை கூப்பிட்டு தான் சாப்பிடும். இந்த காகம் எப்படியாவது இந்த இறைச்சியை நான் தனியாக சாப்பிட வேண்டும் என்று அங்கும் இங்குமாக ஓடிக்கொண்டிருந்தாம். அதன் பின்பாக நிறைய காகங்கள் பின்தொடர்ந்து வந்ததாம். இந்த காகத்திற்கு ஒரே தலைவலியாம். எப்படியாவது இந்த இறைச்சியை நான் தனியாக சாப்பிட என்று நினைத்தேன், ஆனால் இது என்னால் முடியவில்லையே என்று ஒரு தொல்லையாக நினைத்ததாம். அப்பொழுது அந்த இறைச்சி துண்டை கீழே போட்டுவிட்டு அந்த காகம் பறந்த பிறகு பின்னாடி அந்த காகமே வரவில்லையாம். அப்பொழுதுதான் அந்த காகத்திற்கு நிம்மதி அடைந்ததாம். மிக மகிழ்ச்சியோடு அந்த காகம் பறந்து சென்றதாம். அன்பார்ந்தவர்களே, நம்முடைய வாழ்க்கையும் இப்படிதான் இருக்கிறது. தேவையில்லாத காரியங்களை நாம் சுமர்ந்து சென்று கொண்டிருக்கின்றோம். ஒன்றை அடைய நாம் ஒன்றை விட வேண்டும். எவ்வாறு அந்த காகம் மகிழ்ச்சி அடைய அந்த இறைச்சியை விட்டதோ அதே போல நம்முடைய கிறிஸ்துவ வாழ்வில நாம் மகிழ்ச்சி அடைய தேவையில்லாத காரியங்களை நாம் விட்டுவிட்டு வாழ வேண்டும் என்று இன்றைய மூன்று வாசகங்கள் நமக்கு எடுத்து கூறுகிறது. அதிலும் குறிப்பாக இன்றைய வாசகங்களை பார்த்தாலே ஆண்டவர் நமக்கு எச்சரிக்கை கொடுக்கக்கூடிய ஒன்றாக இருக்கிறது, பயத்தை கொடுக்கக்கூடிய ஒன்றாக இருக்கிறது, கவலையை கொடுக்கக்கூடிய ஒன்றாக இருக்கிறது. நாம் கிறிஸ்துவ பிள்ளைகள், ஆண்டவர் வரும்போது திடத்தை கொடுப்பார். ஆனால் இந்த வாசகத்தின் வழியாக ஆண்டவர் நம்மை சுட்டு எரிப்பார், நம்மை தீர்ப்புக்குள்ளாக்குவார். சோம்பேறிகளை பார்த்து ஆண்டவர் திட்டுகின்றார். இவ்வாறாக நமக்கு எச்சரிக்கை விடுக்கும் ஒரு வாசகங்களாக இன்றைய வாசகங்கள் நமக்கு அடங்கியிருக்கிறது. அதிலும் குறிப்பாக இந்த மூன்று வாசகங்களும் எடுத்துக்கூறிய ஒரு முதன்மையான செய்தி, முதல் வாசகம் இறுதி நாளை பற்றி எடுத்து கூறுகிறது. இரண்டாவது வாசகம் நாம் எவ்வாறு வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம், கிறிஸ்தவர்கள் எவ்வாறு வாழ வேண்டும் என்பதை எடுத்து கூறுகிறது. நற்செய்தி வாசகம் ஆண்டவருடைய இரண்டாம் வருகையை எடுத்து கூறுகிறது. அன்பார்ந்தவர்களே, இந்த மூன்று செய்தியை நாம் இன்று பார்ப்போம். இதன் வழியாக நம்முடைய வாழ்க்கைக்கு நாம் என்ன எடுத்துக்கொள்ளலாம் என்று நாம் சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். முதல் பகுதியாக இன்றைய முதல் வாசகத்தில் நாம் வாசிக்கின்ற ஒரு செய்தி, சூளையை போன்று ஆண்டவர் நம்மை எரிப்பார் என்று. அன்பார்ந்தவர்களே, இஸ்ரேல் மக்கள் அடிமைப்பட்டு இருந்தபொழுது பாபிலோனில அவர்கள் மீண்டும் நாட்டுக்கு திரும்புகின்றார்கள். அப்பொழுது மீண்டும் அவர்கள் கோவிலை கட்ட வினைகின்றார்கள். ஆனால் அவர்கள் கோவிலை கட்டுகின்றார்கள். அவருடைய வாழ்க்கை என்பது சீர்குலைந்த ஒரு வாழ்க்கையாக இருக்கிறது. ஆண்டவருக்கென்று கோவிலை கட்டுகிறீர்கள், ஆனால் உங்களுடைய வாழ்க்கை என்பது சீர்குலைந்த ஆண்டவருக்கு உகந்த வாழ்க்கையாக இல்லை என்று அங்கு மலாக்கி இறைவாக்கினர் எச்சரிக்கின்றார். நீங்கள் ஆண்டவருக்கென்று ஆலயத்தை கட்டுகின்றீர்கள், ஆனால் உங்களுடைய வாழ்க்கையோ ஆண்டவருக்கு உகந்த நிலையில் இல்லை என்று இன்றைய முதல் வாசகம் இறைவாக்கினர் மலாக்கி வழியாக ஆண்டவர் எச்சரிக்கை விடுகின்றார். அன்பார்ந்தவர்களே, இறுதி நாள் என்பது எப்பொழுது வரும் என்று யாருக்கு தெரியாது? இயேசுவுக்கே தெரியாது. மத்தேயு நற்செய்தி அதிகாரம் இருபத்தி நான்கு முப்பத்தி ஆறுல மிக அழகாக நாம் வாசிக்கின்றோம். ஆண்டவரே, இந்த காலம் எப்பொழுது வரும் என்று கேட்கும் பொழுது இயேசு சொல்லக்கூடிய ஒரு செய்தி, தந்தையை தவிர யாருக்குமே தெரியாது. அன்பார்ந்தவர்களே, இந்த உலகம் எப்பொழுது அழியும் என்பது யாருக்குமே தெரியாது. ஆனால் நம்முடைய அழிவு என்பது நமக்கு நிச்சயமாக உண்டு. இந்த உலகம் அழிகிறதோ இல்லையோ, ஆனால் நம்முடைய வாழ்வு என்பது இறுதி காலத்தில் நாம் அடைவோம். நம்முடைய வாழ்வு என்பது முடிவு பெறும் என்று இன்றைய முதல் வாசகம் நமக்கு எடுத்து கூறுகிறது. இந்த உலகம் அழிவது வேற, நாம் அழிவது வேற. இந்த உலகம் அழிந்தாலும் அழியாவிட்டாலும் சரி, ஆனால் நாம் இருப்பது உறுதியாக ஒன்றாக இருக்கிறது. நாம் வாழும் பொழுது எப்படியாக நாம் வாழ்கின்றோம் என்று முதல் வாசகம் நமக்கு எடுத்து கூறுகிறது. ஒரு களிமண் செய்யப்பட்ட மண்பானை, அதை நாம் அப்படியே பயன்படுத்த முடியுமா? ஒரு களிமண்ணால மண்பானை செய்து நாம் அப்படியே பயன்படுத்த முடியுமா? முடியாது. அது என்ன பண்ணும்?
நெருப்புல சூடு பண்ணணும். சூடுபட்ட பொழுதுதான் அது திடமாக மாறும், வலு பெறும். அப்படியாக ஆண்டவர் சொல்லக்கூடிய ஒரு செய்தி, சூளையை போல நான் உங்களை எரிப்பேன் என்று சொல்லுகின்றார். ஆண்டவர் நம்மை திடப்படுத்துவார். ஆண்டவர் மாறாக நம்மை அழிக்கக்கூடிய கடவுள் அல்ல, மாறாக நாம் பாவம் செய்யும் பொழுது நம்மை திடப்படுத்தக்கூடிய கடவுளாக இருக்கின்றார், பலப்படுத்தக்கூடிய கடவுளாக இருக்கின்றார், நமக்கு பலமூட்டக்கூடிய கடவுளாக இருக்கின்றார். நாம் நல்லவர்களாக வாழும் பொழுது நம்முடைய வாழ்வு சிறக்கும் என்று இரண்டாம் பகுதியாக இன்றைய முதல் வாசகத்தில் ஆண்டவர் சொல்கின்றார். அன்பார்ந்தவர்களே, நம்முடைய வாழ்க்கை எவ்வாறாக இருக்கிறது? நாம் இறுதி காலத்தில் இருக்கும்போது என்னுடைய வாழ்க்கையை நான் மாற்றிக்கொள்ள முடியும் என்று நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோமா? அல்லது இப்பொழுதே நாம் ஆண்டவருக்கு உகந்த வாழ்க்கையை நான் என்னால் வாழ முடியும் என்ற எண்ணத்தோடு நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோமா என்று நாம் சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். தேர்வுல நாம் அதிக மதிப்பெண் எடுக்கிறோம், என்ன செய்யணும்? தேர்வுல தேர்வு எழுதும் பொழுது நாம் அதிக மதிப்பெண் எடுக்கணும், என்ன செய்யணும்? தொடக்கத்திலிருந்தே நாம படிக்க வேண்டும். இறுதியாக நாம் படித்து அதிக மதிப்பெண் எடுக்க முடியும் என்று நாம நம்பலாமா? தவறான வழியிலாவது நாம எடுக்க முடியும், ஆனால் நேர்மையாக இருக்கும் பொழுது நம்மால் முடியாது. அன்பார்ந்தவர்களே, இதுதான் நம்முடைய வாழ்க்கையாக இருக்கிறது. இப்பொழுது நாம் சரியாக வாழவில்லை, குழந்தை பருவத்தில் நான் சரியாக வாழவில்லை, இளைஞர் பருவத்தில் நான் சரியாக வாழவில்லை, என்னால் கோவிலுக்கு வர முடியும், நான் வர முடியவில்லை, இறுதி காலத்தில் நான் பார்த்து கொள்ளலாம் என்று நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோமா என்று சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். அன்பார்ந்தவர்களே, இதுதான் நம்முடைய வாழ்க்கையாக இருக்கிறது. நம்முடைய வாழ்க்கை என்பது நம்மால் முடியும் போதே நாம் ஆண்டவருக்கு உகந்த வாழ்க்கையை நாம் வாழ வேண்டும். புனித அகுஸ்தினார் மிக அழகாக சொல்லுவார், உன் இறுதி நாளில் உன் செயல் பேசும், உன் நாவு மௌனமாக இருக்கும். உன்னுடைய இறுதி நாளில் உன் செயல் பேசும், உன் நாவு மௌனமாக இருக்கும். பொதுவாக இருக்கும் பொழுது அங்கிருக்கும் மக்கள் என்ன பேசுவாங்க? அவர் செய்த செயல்களை தான் பேசுவார்கள். நன்மை செய்தால் அவரை பற்றி நன்மையாக சொல்லுவார்கள், தீமை செய்தால் இவரா, இவர் இருந்ததால் சரி செத்தாலும் சரி என்று அவளை பற்றி தீமையை தான் பேசுவார்கள். இதுதான் மிக அழகாக சொல்கின்றார், இறுதி நாளில் உன் செயல்கள் பேசும், நாவு மௌனமாக இருக்கும். அன்பார்ந்தவர்களே, நாம் எப்படியாக இந்த இப்பொழுது நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம் என்று சற்று நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். இது முதல் செய்தியாக இருக்கிறது. இரண்டாவது செய்தியாக நற்செய்தி வாசகத்தில் இரண்டாம் வருகையை பற்றி ஆண்டவர் இயேசு கிறிஸ்து எடுத்து கூறுகின்றார். இந்த கிரேக்க சமுதாயத்தில் இரண்டு வகையான காலங்களை குறிப்பிடுகிறார்கள். ஒன்று குரோனோஸ், இன்னொன்று கைரோஸ். குரோனோஸ் என்பது மனிதன் திட்டமிட்ட ஒரு காலமாக இருக்கிறது. சரியாக ஆறு மணிக்கு நாம திருப்பலியை தொடங்க வேண்டும். இது நாம் நிர்ணயிச்சதா இல்லை கடவுளை கொடுத்ததா?
சரியாக ஆறு மணிக்கு நாம திருப்பலியை தொடங்க வேண்டும். இது நாம முடிவு பண்ணதா இல்லை கடவுள் கொடுத்ததா? நாம முடிவு பண்ணது. சரியாக ஒன்பது மணிக்கு நாம அலுவலகத்துக்கு போனோம். அது யார் முடிவு பண்ணது? மனிதர்கள் முடிவு செய்தது. ஆனால் ஆண்டவருடைய காலம் என்பது கைரோஸ் என்று சொல்வார்கள். அது கடவுளுடைய திட்டமாக இருக்கிறது. கடவுள் எப்பொழுது வருவார் என்று யாருக்கு தெரியும்? கடவுளுக்கு மட்டும்தான் தெரியும். நான் எப்பொழுது வருவேன் என்று எனக்கு தெரியும். அதே போன்றுதான் கடவுள் எப்பொழுது வருவார் என்று கடவுளுக்கு மட்டும்தான் தெரியும். இரண்டாம் வருகை என்பது எப்பொழுது நடைபெறும் என்பது தந்தையை தவிர வேறு யாருக்குமே தெரியாது. அன்பார்ந்தவர்களே, கடவுளுடைய செயலை நாம் ஒருபோதும் கையில் எடுக்கக்கூடாது. இந்த சமுதாயம் நடத்தக்கூடிய அவலங்களை பார்த்து இரண்டாம் வருகை வரப்போகிறது என்று ஒரு நாளும் நாம் சொல்லக்கூடாது. அது ஆண்டவருடைய செயலாக இருக்கிறது, ஆண்டவருடைய செய்தியாக இருக்கிறது. அது ஆண்டவர் தான் வெளிப்படுத்துவார் ஒழிய நாம் அதை சொல்லக்கூடாது. அன்பார்ந்த இரண்டாம் வருகை இருக்கிறதோ இல்லையோ, நம்முடைய வாழ்க்கை எவ்வாறு நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்று நாம் சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். நற்செய்தி வாசகத்துல யூதர்கள் எருசலேம் தேவாலயத்தை பார்த்து போற்றி புகழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். என்ன ஒரு அழகான எழில்மிக மிக்க ஒரு கோபுரமாக இருக்கிறது என்று அவர்கள் போற்றி கொண்டிருக்கின்றார்கள். அப்பொழுது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து என்ன சொல்றாரு? கல்லின் மேல் ஒன்றும் இல்லாதபடி இது இடிந்து விழும் என்று சொல்கின்றார். யாராவது கஷ்டப்பட்டு வீடு கட்டுறோம், கட்டும் பொழுது ஒரு குருவான கூப்பிடுறீங்க. கூப்பிடும்போது குருவானவர் ஆசீர்வதித்து இந்த வீடு ஒன்றின் மேல் ஒன்று கல்லில் இல்லாதபடி இடிந்து விழும் சொல்லும்போது என்ன பண்ணுவீங்க? அப்புறம் நான் எதுக்கு கூப்பிட்டேன், தயவு செய்து இனிமேல் நீ வராதீங்க அப்படிதான் நீங்கள் சொல்லி ஒருவேளை அடிக்க கூட அடிப்பீங்க. அதெல்லாம் ஒரு வந்து இந்த காலத்தில் நடக்கக்கூடிய ஒரு செயல்பாடாக இருக்கிறது. இப்போ இந்த வழியாக தான் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தன்னுடைய சீடரிடம் சொல்கின்றார் இந்த செய்தியை. ஒருவேளை யூதர்கள் சொல்லியிருந்தால் ஆண்டவர் நிச்சயமாக அவர்கள் அடித்திருப்பார்கள். என்றால் இந்த கோவிலை கட்ட எத்தனை வருடம் ஆயிடுச்சு? நாற்பத்தி ஆறு ஆண்டுகள் ஆயிற்று என்று திருவிவிலியத்தில் நாம் வாசிக்கின்றோம். இயேசு பிறப்பதற்கு முன்பாகவே இந்த கோவில் கட்டப்பட்டது. அப்ப சொல்லியிருப்பாங்க, உனக்கு என்ன தெரியும் என்று இயேசுவை பார்த்து அவர்கள் கேட்டிருப்பார்கள். அன்பார்ந்தவர்களே, இந்த யூத ஆலயத்தின் அந்த எருசலேம் ஆலயத்தின் மேல தங்க தகடு ஒன்று பூசியிருப்பார்கள். அப்பொழுது அந்த கோபுரத்துல தங்கத்தகடு இருக்கும் பொழுது எங்கிருந்து பார்த்தாலும் என்ன தெரியும்? மிக சுலபமாக பார்த்து விடலாம். அது கண்களை மிக சுலபமாக கவரக்கூடிய ஒன்றாக இருக்கிறது. தங்கத்தை பார்க்கும்போது அது அந்த மினுக்கக்கூடிய சக்தி இருக்கிறது. அதனால் மிக எளிதாக நாம் அதை பார்க்க முடியும். அதான் மிக தொலைவில் இருந்தாலும் அவர்கள் எருசலேம் தேவாலயத்தை பார்க்கின்றார்கள். அப்பொழுது ஆண்டவர் சொல்லக்கூடிய ஒரு செய்தி இதுதான். அன்பார்ந்தவர்களே, ஆண்டவர் சொல்லுகின்ற ஒரு செய்தியை நிறைவேறிட்டதா இல்லையா?
அந்த ஆலயம் அழிக்கப்பட்டதா இல்லையா? அந்த ஆலயம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து பிறந்த பிறகு ஏழாம் எழுபதாம் நூற்றாண்டுல அதை அழித்து விட்டார்கள். அன்பார்ந்தவர்களே, அப்பொழுது அவர்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை, ஆனால் அது நிறைவேறிவிட்டது. ஆண்டவர் சொல்லக்கூடிய ஒரு செய்தி, நீங்கள் ஆலயத்தை நிமிர்ந்து பார்க்கிறீர்கள், ஆலயத்துடைய அழகை பார்க்கிறீர்கள், ஆனால் உங்களுடைய உள்ளத்தை நீங்கள் பார்ப்பது இல்லை. யோவான் நற்செய்தி அதிகாரம் இரண்டு நாம் மிக அழகாக வாசிக்கின்றோம். நீங்களே அந்த ஆலயம், என்னுடைய தந்தையின் இல்லத்தை நீங்கள் சந்தை கூடாரமாக மாற்றாதீர்கள், நீங்களே கடவுள் வாழும் ஆலயமாக இருக்கிறீர்கள். இந்த ஆலயத்தை நீங்கள் இடித்து விடுங்கள், நான் மூன்றே நாளில் இதை கட்டி எழுப்பேன் என்று சொல்லும் பொழுது ஆண்டவர் நம்முடைய உடலாகிய ஆலயத்தை சொல்கிறார் என்று சொல்கின்றார். அன்பார்ந்தவர்களே, நாம் எப்படியாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம்? ஆலயத்தை பார்த்து மிக அழகாக உன்னதமாக நேர்ச்சையாக இருக்கிறது என்று நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோமா, அல்லது நம்முடைய வாழ்க்கை எவ்வாறு நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம்? ஆலயத்தை பார்க்கும்பொழுது அது நேர்ச்சையாக இருக்கிறது, ஆனால் நம்முடைய வாழ்க்கை எவ்வாறாக இருக்கிறது? இரண்டாம் வருகை வருமோ வராதோ அது இரண்டாவது பகுதியாக இருக்கிறது. ஆனால் நம்முடைய வாழ்க்கையில எதிர்காலம் ஒன்று இருக்கிறது, இறந்த காலம் ஒன்று இருக்கிறது. இது இரண்டு வருகையாக நாம் எடுத்துக்கொள்ளலாம். இறந்த காலம் என்பது முதல் வருகையாக கூட இருக்கலாம், எதிர்காலம் என்பது இரண்டாம் வருகை கூட வருகையாக இருக்கலாம். நம்முடைய வாழ்க்கையை நாம் எவ்வாறு வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம்? பல்வேறு சமயத்தில் நாம் இறந்த காலத்தில் வாழ்ந்து கொண்டிருப்போம். இறந்த காலம் என்பது பாவத்தை குறிக்கிறது. நாம் பாவத்தோடு வாழ்ந்து கொண்டிருப்போம். ஆண்டவர் பல்வேறு சூழ்நிலை கொடுத்திருப்பார், ஆனால் அதை விட்டு நாம் வெளியில் வருவது இல்லை. நாம் இறந்த காலத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, இரண்டாம் வருகை என்பது ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் இருக்கிறது. நாம் அதனை எதிர்காலமாக நினைத்து நம்முடைய வாழ்க்கையை நாம் வாழ வேண்டும். ஆண்டவர் சொல்லக்கூடிய ஒரு செய்தி, இதோ அந்த ஆலயம் அழகாக இருக்கிறது, உங்களுடைய உள்ளம் எவ்வாறாக இருக்கிறது, உங்களுடைய குடும்பம் எவ்வாறாக இருக்கிறது, அழகாக இருக்கிறதா, அடுத்தவர்கள் போற்றக்கூடிய ஒன்றாக இருக்கிறதா? நீங்கள் அந்த ஆலயத்தை போற்றுகிறீர்கள், மக்கள் உங்களுடைய வாழ்க்கையை என்ன பேசிக் கொண்டிருக்கிறார்கள் என்று நீங்கள் சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். அன்பார்ந்தவர்களே, இரண்டாம் வருகை என்பது இருக்கிறதோ இல்லையோ, நம்முடைய நம்பிக்கை அது இருக்கிறது. ஆனால் நம்முடைய வாழ்க்கையை நாம் எவ்வாறு வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம்? நம்முடைய வாழ்க்கை நாம் இறந்த காலத்தில் வாழ்கின்றோமா அல்லது எதிர்காலத்தில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோமா என்று நாம் சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். இறுதியாக இந்த இரண்டாம் வாசகம் நமக்கு எடுத்து காட்டக்கூடிய ஒரு செய்தி, தெசலோனிக்க மக்கள் இறுதி காலத்தையும் அவர்கள் அறிகின்றார்கள், இரண்டாம் வருகையும் அவர்கள் அறிந்து வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் எப்படி வாழ்றாங்க?
சோம்பேறிகளாக வாடுகின்றார்கள். அவர்களுக்கும் தெரியும், நம்புகிறார்கள், விசுவாசிக்கிறார்கள், இறுதி நாள் ஒன்று இருக்கிறது, நமக்கு தீர்ப்பு இருக்கிறது என்று அவர்கள் அறிந்து வாழ்கின்றார்கள். அதே போன்று இரண்டாம் வருகை ஒன்று இருக்கிறது, நமக்கு தீர்ப்பு இருக்கிறது என்று அவர்கள் தெரியும், நம்புகின்றார்கள். ஆனால் வாழ்க்கை என்பது மாற்றம் காணாமல் அவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள், சோம்பேறிகளாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். இரண்டு தெசலோனிக்கேயில நாம் பார்க்கும் பொழுது இந்த பகுதி மக்கள் ஆண்டவருடைய வருகை என்பது உடனடியாக வரும் என்று அவர்கள் எதிர்பார்த்தாங்க. அதனால நாம உழைத்து என்ன பயன், அதனால நாம உழைக்காமல் வாழ்ந்து விடலாம், அடுத்தவரை ஏமாற்றி நாம வாழ்ந்து விடலாம், சோம்பேறிகளாக இருந்து நாம் வாழ்ந்து விடலாம் என்று அவர்கள் வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். அன்பார்ந்தவர்களே, நமக்கும் இறுதி காலம் என்பது தெரியும், நம்புகிறோம், விசுவாசிக்கிறோம். ஆண்டவர் இரண்டாம் வருகை என்பது நமக்கு தெரியும், அறி அறிகின்றோம், விசுவாசிக்கின்றோம். ஆனால் நாம் எவ்வாறு வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம்? தெசலோனிக்க நாட்டு மக்கள் மட்டுமல்ல, நாமும் அப்படிதான் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். உழைக்காத மனம் உண்ணலாகாது, அன்பு செய்யாத மனம் உண்ணலாகாது, மன்னிக்காத மனம் உண்ணலாகாது, இரக்கம் காட்டாத மனம் உண்ணலாகாது. அன்பார்ந்தவர்களே, நம்முடைய குடும்பத்தில் நாம் எவ்வாறு வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம்? கணவன் மனைவி அன்பு செய்து நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோமா? இந்த உண்ணலாகாது என்பது வெறும் உணவு மட்டுமல்ல, மாறாக அது அன்பை குறிக்கிறது, மகிழ்ச்சியை குறிக்கிறது. நாம் மகிழ்ச்சி இல்லை என்றால் அங்கு ஒன்றாக நாம் வாழ முடியாது. அன்பார்ந்தவர்களே, நாம் இந்த உண்ணலாகாது வெறும் உழைப்பு மட்டுமல்ல, மாறாக அன்பாக, மன்னிப்பாக, இரக்கமாக, கரிசனையாக நாம் வாழ வேண்டும் என்று ஆண்டவர் எடுத்து கூறுகின்றார். இறுதியாக புனித கிரிகோரி மிக அழகாக சொல்கின்றார், தீர்ப்பு நாள் என்பது நாம் பயப்பட வேண்டிய நாள் அல்ல, மாறாக நம்மை சரிபார்க்கும் நாளாக இருக்கிறது. தீர்ப்பு நாள் என்பது நாம் பயப்பட வேண்டிய நாள் அல்ல, மாறாக நம்மை சரிபார்க்கக்கூடிய நாளாக இருக்கிறது. இந்த மண்ணகத்தில் நாம் எவ்வாறு வாழ்ந்தோம், கடவுளுக்கு உகந்த வாழ்க்கையை நாம் வாழ்ந்தோமா இல்லையா என்று அதுதான் தீர்ப்பு நாளாக இருக்கிறது. அன்பானவர்களே, தீர்ப்பு நாள் வரும்போது நான் அதை பார்த்து கொள்வேன், அதன் முன்பாக என்னுடைய வாழ்க்கையை நான் வாழ்ந்து விடுவேன். என்னுடைய வாழ்க்கையை நான் எப்படியாக வாழ வேண்டும் என்றால் என்னுடைய போக்கிலே நான் வாழ்வேன் என்று நாம் இருக்கக்கூடாது. மாறாக கடவுளுடைய சாயலை ஏற்று, கடவுளுடைய உள்ளத்தை ஏற்று, திருவுள்ளத்தை ஏற்று நாம் அதன்படியாக வாழும்போது தீர்ப்பு நாளுக்காக நாம் அஞ்ச மாட்டோம். இந்த மண்ணகத்தில் நாம் மகிழ்ச்சியாக வாழ்வோம். பாவத்தை தவிர்த்து தலை நிமிர்ந்து நாம் வாழ கடவுள் இன்று நம்மை அழைக்கின்றார். அத்தகைய வரத்துக்காக தேவி திருப்பலியில் நாம் அன்றாடுவோம்.
நம்பிக்கை.